ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு 2025ஆம் ஆண்டுல என்னென்ன மாற்றங்களை எல்லாம் மகர ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்ல முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே எல்லாரையுமே அனுசரித்து நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தன்னை நாடி வரக்கூடிய ஒவ்வொருவரையும் அரவணைக்கக்கூடிய அறக்காவலராகவும் இருக்கக்கூடியவங்க இவங்க தான். ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான குணாதிசயம் மிகுந்த உங்களுக்கு புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பொதுவாக மகர ராசி அன்பர்களுடைய ராசிக்கு 12வது ராசியில் இந்த புத்தாண்டானது பிறந்திருக்கு. அதாவது துணிச்சலும் தைரியமும் எதையும் சாதிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உற்சாகமாக இந்த புத்தாண்டை நீங்கள் வரவேற்கலாம். ஏன்னா உங்களுக்கு அட்டகாசமான ஒரு ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த புத்தாண்டை பல வகையிலும் வெற்றிகள் குவித்து உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வந்து இருக்கும். ஆனால் என்னதான் உங்களுக்கு மகிழ்ச்சி எல்லாம் இந்த புத்தாண்டு ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்தந்த நேரங்களில் அலைச்சல், திடீர் திடீரென போகக்கூடிய பயணங்கள், அத்தியாவசிய செலவுகள் இப்படின்னு எல்லாமே வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்றை வந்து பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஃபுல்லாக நிறைந்திருக்கணும் அப்படின்னா இது போல் விஷயங்களை எல்லாத்தையும் கண்டிப்பாக நம்ம சமாளிக்கணும். இந்த ஆண்டில் பிறக்கக்கூடிய நிலையிலேயே உங்களுக்கு 7ல் செவ்வாய் பகவான் வந்து நிற்கிறாரு. ஸோ மனைவியோட விவாதங்கள் எல்லாமே வந்து ஏற்படும். விவாதங்கள், சந்தேகங்கள், பிரிவு இது எல்லாமே வரும். கண்டிப்பாக இந்த டைமில் மகர ராசி என்பவர்கள் முன்கோபத்தை வந்து குறைக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா ஆண்டினுடைய முதல்லையே இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா ராசியில் 2வது இடத்துல ஏழரை சனியில் பாதச்சனியாக வந்து இருக்கிறாரு. ஸோ பாதச்சனியாக இருக்கக்கூடியவரால் பல்வலி, காது வலி போன்றவை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துட்டு போகும். குறிப்பாக கண் பார்வையை வந்து அடிக்கடி வந்து பரிசோதனை செய்துக்கோங்க. இது போல் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மேலும் இந்த ஆண்டு பிள்ளைகளை வந்து படிப்பில் நிறைய விஷயங்களை வந்து போட்டு ரொம்ப கசக்கி பிழியாதீங்க. அவங்கள விட்டு பிடிங்க. அப்போ தான் வந்து நல்லாவே வந்து படிப்பாங்க.
உறவினர்கள்ட்ட கூட அதிக உரிமை வந்து எடுத்துக்காதீங்க. எதுவுமே ஒரு அளவோடு நீங்கள் இந்த ஆண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். நிறைய இடங்களில் உங்களுடைய உண்மைகளை பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் சொல்லி கொண்டு இருக்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு பின்னாடி பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். குறிப்பாக அந்தரங்க விஷயங்கள் அப்படிங்கும் பொழுது அது ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டாக தான் இருக்கணும். வெளியில் வந்து சொல்லாமல் இருங்க. இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து ஏற்படுறதுக்கு வழிவகுக்கலாம். இந்த ஆண்டு பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீனோ கேரண்டியோ வந்து போடாதீங்க. யாருக்காகவும் நம்பிக்கை கூட கொடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டை நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து கடந்து வரலாம். மேலும் இந்த புத்தாண்டினுடைய தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 25/4/2025, அதாவது 4வது மாதத்தில் ராகு கேது பயிற்சியெல்லாம் இருக்குது. ஸோ அது வரைக்குமே உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் கேது பகவான் தான் இருக்க போகிறாரு. அதனால் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் அவரோட வீண் வாக்குவாதங்கள் எல்லாம் அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ அவங்களும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. மேலும் உங்களுடைய பிதிர்வழி சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்குறதுல நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். இருந்தாலும் உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மையும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இது எல்லாத்தையும் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏப்ரல் 25 வரைக்குமே 3வது வீட்டில் ராகு பகவான் வந்து இருக்கிறாங்க. ஸோ ராகு 3ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக துணிச்சல் கிடைக்கும். அது இல்லாமல் எதையுமே சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து வந்துடும். திட்டவட்டமாக ஒரு சில முடிவுகளை எடுப்பீங்க. அதே போல் பிளான் பண்ணி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக வந்து செய்ய முடியும். இது வரைக்கும் உங்களுடைய சகோதரர் வகையில் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். மகர ராசி என்பர்களை இப்போ இருக்கக்கூடிய புத்தாண்டில் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு அப்படிங்கிறது வந்து சேருங்க. அதாவது நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் உயர்ந்து போவீங்க. சொத்து சேர்க்கையும் இருக்குது. கடந்த கால காட்டிலும் இந்த காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மேலும் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய இனிய அனுபவங்கள் அனைத்துமே உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏப்ரல் 26லேருந்து வருஷம் முடிகிற வரைக்குமே ராகு பகவான் 2ல் தான் இருக்க போகிறாரு. ஸோ ஏப்ரல் மாதத்தில் ஏற்படக்கூடிய பயிற்சிக்கு அப்புறமா ராகு 2லையும் கேது பகவான் 8லையும் இருக்கிறாரு. ஸோ இதனால் தொடர்ந்து உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும், பேச்சில் கடுமையானது இருக்கும். முடிந்த அளவுக்கு இதெல்லாம் கவனமாக இருங்க. யதார்த்தமாக நீங்கள் பேசுகிறத கூட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தவறாக வந்து புரிஞ்சுக்கலாம். அதனால் என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் சிந்தித்து அதுக்கப்புறமா தான் செயல்படுத்தணும். அந்த ஒரு நிலையில தான் இப்போ இருக்கீங்க. பயணத்துலேயும் கூட ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அடிக்கடி உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாகனத்தை இயக்கிறது அப்படின்றதுக்கு முன்னாடி கரெக்டாக உங்களுடைய வண்டி முதல்ல சரியாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. பிரேக் இருக்கா, நல்ல ஒரு எரிபொருள் இருக்கா, இதெல்லாம் வந்து சரி பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமும் கூட. நாட்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் எந்த ஒரு விவகாரத்திலையும் தலையிடாதீங்க. ஏன்னா வீண் பழிக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க.
ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும் அப்படின்றத மட்டும் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டினுடைய தொடக்கத்திலிருந்து 5வது மாதம் வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு 5வது வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ குரு அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப சுப கிரகம். அதனால் இவர் வந்து உங்களுக்கு நல்லவர்களுடைய நட்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. பழைய சிக்கல்கள் பிரச்சனைகள் எதுவும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்றா வந்து தீர்வு கொடுப்பாரு. இந்த ஆண்டு குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஏதாவது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மகன் மகளா யாராக வேணால் இருக்கட்டும், அவங்களுடைய திருமணத்தை இந்த ஆண்டு நீங்கள் சிறப்பாக வந்து நடத்துவீங்க. பல நாள் கனவுகள் எல்லாம் இப்போ வந்து நினைவாக போகுது. மகனுக்கும் நல்ல ஒரு கல்வி வேலை எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. அதே போல் குடும்பத்தோரோட இந்த ஆண்டில் நீங்கள் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் நேர்த்திக்கடன் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற்றிடுங்க. சூப்பராக உங்களுடைய குலதெய்வம் உங்களை வந்து காப்பாற்றுவாங்க. அதாவது மே மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா குரு திரும்பவும் பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் இப்போ பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. அதாவது 6ல் வந்து மறையிறாரு. அதனால் சின்ன சின்ன காரியங்களில் கூட 2-3 முறையாவது முயன்றி அப்புறமா வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ முயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி இருக்குது. எதிர்காலம் பற்றிய கவலைகள் கூட உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ கவனமாக தான் இருக்கணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பக்கத்து கடைக்காரங்களோட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ முடிவுக்கு வந்துடும். அதாவது நீங்கள் தொட்டது தொடங்கும், பற்று வரவு அப்படிங்கிறது எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை வந்து நீங்கள் பெறுவீங்க. ஸோ இது எல்லாமே வியாபாரிகளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் இந்த ஆண்டில் வந்து கிடைக்க போகுது. வியாபாரம் செய்யக்கூடியவங்க தாராளமாக வந்து செய்யலாம். குறிப்பாக வந்து டெக்ஸ்டைல்ஸு, மருந்து, உணவு வகைகள் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் இருக்குது. திடீர் திடீர்னு புதுசு புதுசாக கிளைகளை வந்து தொடங்குறதுக்கும் நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்குரிய அமைப்புகள் வந்து காணப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் பழிகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்கள் மேலே விழுந்திருந்து அப்படின்னா இப்போல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடுங்க. உங்களுடைய பணியிலையும் நல்ல பேர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெடுங்காலமாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் தடையில்லாமல் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஸோ நல்ல வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு ஆண்டாக தான் இருக்குது. அரசு துறை பணியாளர்களுக்கு கூட கேட்ட இடத்திற்கு உடனடியாக டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் உங்களுடைய தனித்திறமைகளை வந்து நீங்கள் அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு மற்றவர்களிடமிருந்து நீங்கள் ரொம்பவே வித்தியாசப்படுத்தி வந்து காணப்படுவீங்க. மூத்த அதிகாரிகள்கிட்ட இருந்து அலுவலக காரியங்களுக்காக உங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய ஆதரவால் தேங்கி கிடக்கக்கூடிய பணிகளை எல்லாம் உங்களால் சூப்பராக வந்து சிறப்பாக விரைவாக வந்து செய்து முடிக்க முடியும். இந்த ஆண்டு கணினி துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களை உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வேண்டிய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கூடவே பதவி உயர்வும் வந்து ஏற்பட போகுது. அரசாங்க விஷயங்களில் அசால்ட்டாக மட்டும் இருக்காதீங்க, கவனமாக இருங்க. வங்கியில் லோன் கட்டக்கூடிய விஷயங்கள், தவணை போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கவனமாக வந்து செய்து கட்டிடுங்க. அப்பப்போ வந்து செய்கிறது நல்லது. இதனால் அபராதங்கள் இல்லாமல் வந்து தவிர்க்க முடியும். கூட பிறந்தவங்களால் கூட ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பாக இதெல்லாம் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களுக்காக ஏற்படக்கூடியது. அதனால் இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருங்க.
இந்த ஆண்டு உங்களுக்கு மேலும் சிறப்பாக இருக்கணும், எந்த பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மகரம் ராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் திருச்செந்தூர் போய் முருகனை வந்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் குறிப்பாக சஷ்டி தினங்களில் போய் தரிசனம் செய்துட்டு வந்தது சிறப்பானது. மேலும் இந்த ஆண்டு குலதெய்வத்துக்கு படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றிகளானது கிடைக்கும். இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், மேலும் நீங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான தொழில்கள் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.